சாதி மதப்பற்று ஏற்பட்டுச்சுனாக்கா, சாதி மத வெறியெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சாதி மதப்பற்றை கடந்து வெறியோடு இருக்காங்க பாருங்கள். எங்கள் சாதி தான் உயர்ந்த சாதின்னு சொல்லிட்டு சாதியை காரணமாக வச்சு சண்டை போடுறவங்க, மதத்தை அடிப்படையாக வச்சு சண்டை போடுறாங்க பாருங்கள். பற்றுங்கிறது வேறு. ஒரு சாதிக்குள்ளே இருந்துக்கிட்டு அமைதியாக இருப்பாங்க. ஆனால் சாதி பற்று என்பது இருக்கும். சாதியை விட்டு கொடுக்காம இருப்பாங்க, மதத்தை விட்டு கொடுக்காம இருப்பாங்க. ஆனால் சண்டை கண்டை போட மாட்டாங்க. சண்டை போடுறதுங்கிறது வெறி. சாதி மத பற்று, சாதி மதத்தை வந்து பின்பற்றுறது, ஒழுங்காக கோயில் சாமியை கும்பிடுறது அல்லது ஒரு தேவாலயத்துக்கு போகிறதோ அமைதியாக பண்ணிட்டு யார்கிட்டையும் வாக்குவாதம்லாம் பண்ண மாட்டாங்க. கடவுள் இருக்குதா இல்லையா, எங்களை எங்கள் சாதி தான் உயர்ந்தது, அவங்க எங்கள் மதம் தான் உயர்ந்தது அப்படின்னு யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ண மாட்டாங்க. ஆனால் அமைதியாக அந்த மதத்தை பின்பற்றி கொண்டிருப்பார்கள். இது வந்து மதப்பற்று, சாதி பற்று, சாதி நடைமுறைகளை கடைபிடித்து கொண்டிருப்பார்கள். இது வந்து சாதி பற்று. அந்த சாதி இன்னும் ஒரு சாதியினர் இன்னொரு சாதியினர் சண்டை போடுறாங்க பாருங்கள், ஒரு மதத்தினர் இன்னொரு மதத்திற்கு சண்டை போட போகிறாங்க பாருங்கள், அதுதான் வெறி. அந்த மதப்பற்று என்பது அளவு கடந்து வெறியாக மாறுகிறது. அப்போ வந்து அந்த வெறியிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது? மதப்பற்றிலிருந்து, மதப்பற்றோடு இருக்காங்க பாருங்கள், சாதி பற்றோடு இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து வெறி இல்லாமல் இருக்கலாம். அவங்களுக்கு இந்த மதத்தினாலோ சாதினாலோ என்ன தீமை இங்கே வந்துருச்சு அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. மதங்கிறது சாதிங்கிறது மதங்கிறது நல்லது தான் செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது வெறியாக மாறணும். நமக்குள்ள ஒரு இருக்கிற ஒரு நோயை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தும் போது தான் அது அதோட தீமைங்கிறது நமக்கு தெரியும். அமைதியாக இருக்கிற வரைக்கும் அந்த நோய் வந்து நமக்கு தெரியாது. அதை வந்து அதிகப்படுத்தணும், டெவலப் பண்ணணும். மேலும் மேலும் இன்னும் அதிகப்படுத்தும் போது அப்போ தான் அதோட குணம் நமக்கு தெரியும். அந்த சாதி மத பற்று என்பது அது வெறியாக அதை உயர்த்த வேண்டும், தரம் அதை வந்து மேம்படுத்த வேண்டும். வெறியாக மாற்றும் போது தான் அது எந்த அளவுக்கு மோசமானது, அந்த பற்று என்பது எந்த மோசமானங்கிறது நமக்கு தெரிய வரும். அதனால் இந்த சாதி மத பற்றுலேருந்து அவ்வளோ ஈஸியாக விடுபடவே முடியாது. அதாவது நீ ரொம்ப வெறி பிடிச்சவனாக இருக்கிற, சாதி வெறி பிடிச்சவராக இருக்க, மத வெறி பிடிச்சவராக இருக்க அப்படின்னா நீ திடீர்னால திருந்தலாம் முடியாது. திடீர்னால ஒரு விஷயத்தை விட்டுட்டு வர முடியாது. உங்ககிட்ட ஒரு நோய் இருக்குன்னா திடீர்னால அதை குணப்படுத்திடலாமா? நீ ஒரு புற்றுநோய் இருக்குது அப்படின்னா அது உச்சக்கட்டத்தை அடைஞ்சிருச்சு அப்படின்னா அது உடனே குணப்படுத்த முடியுமா? ஒரே நாளில் குணப்படுத்த முடியுமா? அதில் ஒரு வருஷத்தில் 2 வருஷத்தில் குணப்படுத்தவே முடியாது. ஒரு புற்றுநோய் உச்சக்கட்டத்தில் இருக்கா, ஒரு எந்த ஒரு நோயாவது உனக்கு உச்சக்கட்டத்தில் இருக்கா, குணப்படுத்தவே முடியாது. அதே மாதிரி தான் ஒரு சாதி வெறியாக இருந்தாலும் சரி, மத வெறியாக இருந்தாலும் சரி, டக்குன்னு திருந்தவே முடியாது, டக்குன்னு திரும்பி வர முடியாது. ஏன்னா அது அந்த அளவுக்கு நுட்பம் நிறைந்தது. நிறைய நுட்பமான நிறைய காரணங்களால் அது பின்னப்பட்டிருக்கிறது. அது ஒரு பெரிய வலை. அது வந்து வெறும் உணர்வு, வெற்று உணர்வு கிடையாது. சும்மா வந்து அது எளிதாக நீ அதுக்குள்ளே போயிட்டேன்னா அதுக்குள்ளே திரும்பி வரணும்னா 2-3 தலைமுறையாவது ஆகும். மனுஷங்க ஒரு விஷயத்துக்குள்ளே அடிமையாயிட்டாங்க, சாதி மதப்பற்றுக்கு மதவெறி பிடித்து விட்டார்கள் அப்படின்னா அதிலேருந்து விடுபடணுன்னா 2-3 தலைமுறையாவது அதுலேருந்து ஆகும். இப்போ நான் இன்றைக்கி சாதி மதப்பற்றுலேருந்து நான் எப்போ விடுபடுறேன்னா, ஒருத்தன் எப்போ வந்து விடுபடுவாங்க அப்படின்னா, யார் விடுபட்டவங்க? இப்போ நானாவது அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கேன் பாருங்க. அப்போ நான் இன்னும் விடுபடலை. அந்த சாதி மத பற்று பற்றி நான் பேசிக்கிட்டே இருக்கேன். நான் விடுபட்டதாக நினைக்கிறேன். அப்போ நானும் எனக்கும் அந்த அந்த சிந்தனை என்பது எனக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படின்னா எது வந்து ஒருத்தர் சாதி மதப்பற்றிலிருந்து மதத்திலிருந்து முற்றிலும் விடுதலை அடைந்தார்கள் என்றால் சாதி மதத்தை பற்றி பேசவே அவருக்கு தோணவே இல்லை. நீ என்ன சாதின்னு கேட்டால் சொல்ல தெரில, சாதி மதத்தை பற்றி பேசவே தோணலை. அந்த சாதி கட்டுப்பாடுகள்னா என்ன, அதை ஏன் பின்பற்றணும் அப்படிங்கிற அறிவு கொஞ்சம் கூட இல்லை. மதம்னா என்ன, ஏன் கோயிலுக்கு போகணும், ஏன் சாமி கும்பிடணும், அதை பற்றி கொஞ்சம் கூட அறிவு இல்லை, அதை பற்றின சிந்தனையே இல்லை. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க தான் சாதி மதத்திலேருந்து முற்றிலும் விடுபட்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போது நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் விடுபட்டுட்டே இருந்தாலும் நான் அதுலேருந்து விடுபடலை பாருங்கள், அதை பற்றி நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். அப்போ நானும் இன்னும் முழுமையாக அப்போது சாதி மதத்துலேருந்து விடுபடுறதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அதற்கு மனுஷங்க தலைமுறை தலைமுறை கடந்து நம்ம வந்து பேச வேண்டியிருக்கு. அதாவது என்னுடைய தாத்தா முயற்சி பண்ணாதான் நான் வந்து இந்த நிலைக்கு வந்திருக்க முடியும். என்னுடைய தாத்தாவுக்கு வந்து ஒரு மதத்தை கடந்து, என்னுடைய தாத்தாவோட அப்பா கூட இது ஒரு முயற்சி செஞ்சிருப்பார். மனுஷங்களை பார்க்கணும், சாதி அடிப்படையில் யாரையும் பார்க்கக்கூடாது, மனுஷங்களை மனுஷங்களாக மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைமுறை கடந்து ஒரு 2-3 தலைமுறைக்கு முன்னாடியே அந்த முயற்சி எனது குடும்பத்திலும் சரி இந்த சமூகத்திலும் சரி அது நடைபெற்று வந்திருக்கிறது. அதனால்தான் நாம் இன்றைக்கி வந்து சாதி வெறி அற்ற அந்த சாதி வெறி தணிந்த நிலையில் அந்த சாதி பற்றிலிருந்து விடுபடுகிற ஒரு நிலைக்கு நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இன்னும் விடுபடலை. நான் எப்போ இதை பற்றி நான் இப்போ நான் வந்து இனிமேல் அடுத்த வர தலைமுறையினர் அதை பற்றி பேசவே மாட்டாங்க, பேச வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சாதி என்பது மதப்பற்று என்பது நீர்த்து போயிடும் அடுத்தடுத்த தலைமுறையினர்கிட்ட. அப்போ அதுதான் வந்து ஒரு சாதி மதத்துலேருந்து விடுபடணும்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. தலைமுறை கடந்து 2-3 தலைமுறையாக நீ வந்து போராடணும். ஒரு நோயிலேருந்து விடுபடுறதுக்கு ஒரே தலைமுறையில் முயற்சி பண்ணால் முடியுமா? என் உடம்புல இப்போ புற்றுநோய் இருக்குது அப்படின்னா ஒரே இது என்னுடைய வாழ்விலே அதை குணப்படுத்த முடியுமா? நான் அதற்காக முயற்சி எடுப்பேன். முயற்சி எடுத்து அப்புறம் அடுத்தடுத்த தலைமுறை 2-3 பல தலைமுறைகள் கடந்தால் தான் ஒரு நோயவே குணப்படுத்துவதற்கான வழியை கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி தான் சாதி மத பற்றுங்கிறது வெறியாக இருந்து அது வந்து அது தணிந்த நிலையில் முற்றிலும் இல்லாத ஒரு நிலை, சாதி மத பற்று, சாதி மதம் பற்றிய சிந்தனை எண்ணங்கள் முற்றிலும் இல்லாத ஒரு நிலைக்கு வரணும்னா அதுக்கு 2-3 தலைமுறை தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா அது 2-3 தலைமுறையில் கூட அது சாத்தியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போகுது. என்னென்னா வந்து நீ சாதி மத பற்றில் எனக்கு சாதி மத நம்பிக்கை இல்லாதவர் என்கிற சான்றிதழை நீ கொடுக்க மாட்டேங்கிற. நான் விடுபடணும், அதுலேருந்து வேண்டாம், எனக்கு சாதி மத பற்று வேண்டான்னு நான் சொல்கிறேன். ஆனாலும் எனக்கு அந்த சான்றிதழை தர மறுக்கிறார்கள். எனக்கு நான் என்ன சாதின்னு எனக்கு சின்ன வயசில் சொன்னாங்களோ அதே சாதியை தான் எனக்கு இன்றைக்கும் அந்த சான்றிதழை தூக்கிட்டு தான் நான் அலைய வேண்டியிருக்கு. அப்போது ஒரு நோய், அது ஒரு நோய், சாதி மதப்பற்று என்பது ஒரு நோய் அப்படின்னா அதற்கான அந்த நோயை குணப்படுத்துவதற்கு இங்கே வந்து ஒரு முயற்சி இல்லை, முயற்சி எடுப்பவர்களுக்கு ஒரு ஆதரவு இல்லை, ஒரு அங்கீகாரம் இல்லை.
ஏன்னா அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சாதி மத பற்று என்பது, வெறி என்பது சாதாரண விஷயமும் கிடையாது. 2-3 தலைமுறையாக போராடினா தான், பல தலைமுறையாக போராடினா தான் அதுலேருந்து நம்ம விடுபட முடியும். அந்த அளவுக்கு நம்ம அதுக்குள்ளே பயணித்து டீப்பாக போயிட்டோம். டீப்பாக போய் அதனை அடிப்படையாக கொண்டு ஒரு வாழ்க்கை முறையை கட்டமைச்சு வச்சுருக்கோம். அப்போ அதை முற்றிலும் மாற்றணும்னா ஒரே தலைமுறையில் எப்படி முடியும்? அது அவ்வளோ கஷ்டம்னு தெரியுதுல்ல. அப்போ சாதி மத பற்றிலிருந்து அதன் வெறியிலிருந்து நாம் விடுபடுவது அவ்வளோ கஷ்டம்னு தெரியுதுல்ல. அப்படி இருக்கும்போது நீ சாதி மதத்தில் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு ஏன் சான்றிதழ் கொடுக்க மறுக்கிற? ஏன்னா அது அவ்வளோ கஷ்டமான விஷயத்த நீ ஏன் இன்னும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க? அப்போ அதை ஒழிக்க தானே பார்க்கணும். ஒழிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கு நீ உதவி செய்யத்தானே வேணும். அதை செய்யாமல் வந்து நீ சாதி மதத்தில் சான்றிதழுக்கு விண்ணப்பிச்சா, சாதி மதமற்றவர் என்கிற சான்றிதழை பெறுவதற்கு விண்ணப்பிச்சாக்கா அதை நீ கொடுக்கவே மாட்டேங்கிற, அதை நிராகரிச்சிடுற, குப்பைத்தொட்டில் போட்டுடுற. போராட வேண்டியிருக்கு. சாதி மதமற்றவர் என்கிற சான்றிதழை பெறுவதற்கு ஒவ்வொருத்தரும் போராட வேண்டியிருக்கு. ஏன்னா சாதி மதமற்றவர் அந்த உணர்வை பெறணும்னா, நான் சாதியில் எனக்கு நம்பிக்கை இல்லை, மதத்தில் நம்பிக்கை இல்லை, அந்த உணர்வை இப்போ நான் இன்னைக்கு பெறுகிறேன்னா அது எனக்கு இன்னைக்கு மட்டுமே கிடைச்ச அறிவு கிடையாது. ஏன்னா அது முந்தின தலைமுறையில் பல தலைமுறையாக நம்ம மக்கள் முயற்சித்து பெற்ற அந்த ஒரு பலனை தான் நான் இன்றைக்கி அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் எனக்கு சாதின்னா வேண்டாம், மதம்னா வேண்டாம், அது ஒன்றுமே இல்லை, அது வெறும் குப்பை, அது ஒரு குப்பை கழிவு, அதை போய் எதுக்கு சுமந்துட்டு அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வேண்டான்னு சொல்கிறேன்னா, அப்போ எனக்கு முன்னாடி பல தலைமுறையாக எனது முன்னோர்கள் அதற்காக உழைத்திருக்கிறார்கள். முன்னோர்கள்னால் அது எனது குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கலாம், இந்த பல இங்கே நிறைய அரசியல் தலைவர்கள்லாம் நம்ம பார்க்குறோம். மக்கள் எல்லாருமே அதற்காக உழைத்திருக்கிறார். அதைத்தான் நான் சொல்ல வரேன். இது ஒரு தனிநபர் முயற்சியோ அல்லது தனி குடும்பத்தினர் முயற்சியோ கிடையாது. இது வந்து ஒரு கூட்டு முயற்சி, ஒரு இந்தியா முழுமைக்கான ஒரு முயற்சியாகவும் கூட இருக்கலாம், அல்ல உலகம் முழுமைக்கான ஒரு முயற்சி. ஏற்றத்தாழ்வற்ற ஒரு வாழ்க்கையை நோக்கி உலகம் முழுமைக்கான அத்தனை மக்களுடைய பங்களிப்பும் இதில் இருக்குது. அத்தனை மக்களும் பல தலைமுறைகளாக முயற்சித்தால் மட்டும்தான் ஒரு ஏற்றத்தாழ்வற்ற, ஒரு சாதி மதமற்ற ஒரு உணர்வு, அந்த நிலையை நோக்கி நம்ம முன்னேற முடியும். அது அவ்வளோ கஷ்டம். நான் இன்றைக்கி எனக்கு வெறி, சின்ன வயசில் எனக்கு வெறி இருந்தது, நான் இன்றைக்கி அந்த மதத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னா அது வந்து ஒரே நாளில் ஒரு நோய் வந்துச்சுன்னா எப்படி ஒரே நாள்லையோ ஒரு வயசு ஒரு வாழ்நாள்லேயோ குணப்படுத்த முடியாது. அதுக்கு பல தலைமுறையினால முயற்சி செஞ்சால் தான் அதுக்கு ஒரு மருந்தை கண்டுபிடிக்க முடியும், ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி இன்றைக்கி நான் சாதி உணர்வு இல்லாமல் மத உணர்வு இல்லாமல் இருக்கிறேன் என்றால் அது பல தலைமுறையாக நடந்த ஒரு முயற்சி. அப்படி அது அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். அப்படிங்கும்போது அந்த கஷ்டமான போராட்டத்தை ஏன் மதிக்க மாட்டேங்கிற? அந்த கஷ்டமான ஒரு போராட்டம் இருக்குல்ல, அதுக்கு வந்து நான் சாதி மதத்துலேருந்து எனக்கு விடுபடணும்னு நினைக்கிறேன், எனக்கு சாதி ரீதியாக எந்த சலுகையும் வேண்டாம், எனது வாரிசுகளுக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம் அப்படின்னா அதற்கு ஒரு சான்றிதழை கொடுத்து தொலையேன். கர்மம் பிடிச்சவங்களே கொடுத்து தொலைங்களாம். உன்னுடைய சொத்துலையா நாங்கள் பங்கு கேட்குறோம்? எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை சாதி மதத்தில். அந்த நம்பிக்கைக்கு அடையாளமாக அங்கீகாரமாக ஒரு சான்றிதழுக்கு விண்ணப்பிச்சு அதை உடனே கொடுத்து தொலையேன்.